நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜூலை 22 முதல் ஜூலை 28 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறார், வக்ரகதியில் இருக்கிறார். இந்த வார கிரகங்கள் இந்த மகர ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்ல பலனை தருமா, இல்லை சுமாரான பலன்களை தரப்போகிறதா? பாருங்க, 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் ராகு பகவான் டபுள் சூப்பர். 5ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார், செவ்வாயும் இருக்கிறார். குரு பார்வை சூப்பர். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக சிறப்பாக இருப்பதால் என்னதான் ஏழரை சனி போயிட்டு இருந்தாலும் இந்த மகர ராசிக்கு பல அற்புதங்கள் நிகழப்போகிறது, நல்லது நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். ராசியை குரு பார்ப்பது என்பது தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு நீங்கள் தொழில் பண்ணாலும் சரி, உத்தியோகம் பண்ணாலும் சரி, அதில் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் அளவு கடந்த வருமானம் வந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம், எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் குடும்ப உறுப்பினர்கள், கணவன் மனைவியாகட்டும், மற்ற குடும்ப உறுப்பினர்களாகட்டும், இல்லை வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க, எச்சரிக்கையாக பேசுங்க. ஒரு சொல் கொல்லும்ன்ற நிலையில் பிரச்சனையை ஏற்படுத்தலாம். உறவினர்களிடையே வீண் விவாதங்கள் ஏற்படலாம், நண்பர்களிடையே சண்டை சச்சரவுகள் வரலாம். விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கை கெட்டு போவதில்லை. ஆனால் பணம் மாத்திரம் யாரும் கேட்டால் கொடுத்துடாதீங்க. ஒன்வே டிராஃபிக் மாதிரி அது கொடுத்தா வராது. 3ஆம் இடம் உபஜயஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பெரிய சாதனை செய்ய போகிறார். ஒரு 500 ரூபாய் வேணும்னு சொன்னால் 500 ரூபாய் கட்டே கொண்டாந்து கொடுப்பார். அந்த அளவுக்கு இந்த ராகு பகவான் அளப்பரிய பலனை தரக்கூடிய நிலையில் இருப்பதால் இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ஓஹோன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி குறைவொன்றும் இல்லை. நாலாம் வீட்டை சனி பார்க்கிறார். தாய் தாய் வழி சொந்தங்களால் பகையுணர்ச்சி ஏற்படலாம். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு சென்று செலவினங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் அசையா சொத்துக்களுக்கோ இல்லை வண்டி வாகனங்களுக்கோ சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், ஆனால் பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய நிலை ஏற்படும். உங்கள் சுகஸ்தானம் கெடுகிறது. வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அதை பார்த்தா திடுதுப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு உண்டானது இந்த ஒரு வாரத்திலே காலி ஆகிறதுக்கான அமைப்பு ஏற்படும். எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் செய்யுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பிபி சுகர் வந்து உங்களுக்கு மருத்துவமனைக்கு நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலை வரும். இருந்தாலும் ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பது குருவருளும் திருவருளும் நிறைந்து காணப்படுவதால் உங்களுடைய குலதெய்வத்துடைய அனுகிரகத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதத்தாலும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் இந்த வாரம் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடைய போகிறது. பூர்வீகத்தில் ஏதாவது வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஏதாவது ஒரு வேலையை எடுத்துகிட்டு போவீங்க. இல்லை பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அது அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாம் இடத்தில் 8க்குரிய சூரியன் இருக்கிறார், 6க்குரிய புதன் இருக்கிறார், சுக்கிரன் 2 நாள் இருக்கார். இதனால் என்ன அப்படின்னா வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் சில பிரச்சனைகள், சண்டை சச்சரவு, விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க அப்படின்னு சொல்கிறோம். சமூகத்தில் கூட சில இடர்பாடுகள் வரலாம். ஆனால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாகத்தான் அமைகிறது. 8ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் ஏதோ ஒரு அசிங்கம் அவமானங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை. அது தொழில் ரீதியாக இருக்கலாம், ஒரு டொமஸ்டிக் ரீதியாக இருக்கலாம், இல்லை நட்பு ரீதியாக இருக்கலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பிரச்சனைகள் வந்தே தீரும். அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டியது உங்களுடைய கடமையாகிறது, அவசியமாகிறது. வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்களுக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம். மற்றபடி 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறது.
வெளியூர் வெளிநாட்டு பயணத்தால் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. உயர்கல்விக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ இல்லை சொந்த தொழிலுக்காகவோ எதற்கு சென்றாலும் சாதிக்கக்கூடிய தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இல்லைங்க அதுக்கெல்லாம் இல்லைங்க, நான் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் போக போகிறேன், கண்டிப்பாக போயிட்டு வாங்க, ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும், ஆன்மீகம் அதிகமாக உங்களுக்கு வெளிப்பாடாகும். நீங்கள் தான தர்மங்கள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். தந்தையும் உங்களுக்கு ஏதோ நல்லது செய்யக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறது. தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பாக்கியமான ஒரு வாரம் என்றே சொல்லலாம். மற்றபடி இந்த 10ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறார். கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். எல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு வர்ற மாதிரி வரும், உடனே அடுத்தவங்களுக்கு அது போய் நின்றுடும். மற்றபடி அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. நல்லா வேலை பார்ப்பீங்க, இன்வால்மெண்ட்டாக இருப்பீங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா சிறப்பாகும், தொழில் ரெட்டிப்பு வருமானம் வரும். அதே நேரத்தில் உத்தியோகத்தில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு தேவையான சலுகைகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு. ஏன்னா 11ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சிறப்பு. 11ஆம் இடத்தை அதிபதி செவ்வாயும் பார்க்கிறார். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், மூத்த சகோதரர்களால் ஆதாயம், தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு வாரம். நினைச்ச காரியம் சாதிக்க போகிறீங்க. சாதனை ஒன்றே உங்களுக்கு இந்த வாரம் நிகழப்போகிறது. சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். சமூகத்தில் உங்களை திரும்பி பார்க்க போகிறார்கள். உங்களுக்கு இந்த வாரம் ஏதோ ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.